அடுத்தபடியாக என்னுடைய சக பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய நண்பர் காமராஜ் அவர்களை ஐந்து நிமிடம் பேசுமாறு அழைக்கிறேன்.
இந்த மாலை நேரத்தில் அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக ஆசிரியர் சங்கத்தில் என்னை பேச அழைத்த கவுன்சிலர் சொன்ன மாதிரி அவர் இனியன் பாபு தான் அவர் பேர். நான் பத்திரிகைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அடியெடுத்து வைத்தபோது நான் மிகவும் ஒரு மூன்று அடி உயரம், விட விட என்று இருப்பேன். என்னை பார்ப்பதற்கே கேலியாக பார்ப்பார்கள். அந்த நேரத்தில் என்னை அரவணைத்து பாபு மட்டும்தான் என்னோடு பயணம் செய்து வந்தார். நான் விருத்தாசலத்தில் முதலில் பத்திரிகையாளராக அறிமுகப்படுத்திய போது என்னோடு மூன்று பத்திரிகையாளர்கள் மட்டும்தான் இருந்தார்கள். இன்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் விருத்தாசலத்தில் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் எனக்கு வயது ஐம்பது. எனக்கு எந்த விருதும் எந்த பாராட்டும் இதுவரையும் யாரும் செய்தது கிடையாது. எந்த மேடையும் எனக்கு கிடைத்ததும் கிடையாது. முதல் முறையாக என்னையும் மதித்து சகா பத்திரிகையாளர் இனியன் பாபு அவர்கள் ஒரு விருது வழங்குகிறார் என்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனது குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதை நான் உங்களிடத்தில் என்னை அறிமுகப்படுத்தி வைத்து விருது வழங்கிய தடயம் பத்திரிகையாளர் பாபு அவர்களுக்கு என் குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்து மகிழ்ச்சியாக விருதினை பெற்று செல்கிறேன்.